259வது பக்கத்துல 660வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. வால்யூம் 24, பக்கம் 259, Hadhees நம்பர் 660. அந்த வால்யூம்ல 660 அந்த மாதிரி இடம்பெற்றிருக்குது. இந்த செய்தியை வைத்துக் கொண்டு இந்த அபூலஹபை பற்றி விமர்சனம் பண்ணியது வந்து அந்த அம்மாவையும் பாதிச்சிருக்குது, அல்லாஹ்வுடைய ரசூலையும் பாதிச்சிருக்கு, மனசங்கடப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு இதில் இருந்துதான் அவங்க என்ன செய்யறாங்க, அந்த சட்டத்தை எடுக்கிறாங்க. ஆனால் இந்த செய்தியை சொல்லக்கூடியவர்கள் ஒரு ஆளு அப்துல் ரஹ்மான் பின் பஷீர், அப்துல் பஷீருடைய மகன் அப்துல் ரஹ்மான் என்பவர் வந்து இந்த செய்தியை அறிவிக்கிறார். இவரை பொறுத்த வரைக்கும் அபு ஹாத்தம் ராசி அவர்கள் அல் ஜர்ஹு தாதில்ங்கிற நூல்ல சொல்றாங்க, முன்கருள் Hadhees, இவர் Hadhees வந்து நிராகரிக்கப்படுற தகுதியில உள்ள ஹதீசுகள் விட்டு அடிப்பார், நிறைய சேர்த்து கையில மடியில போட்டு சொல்லக்கூடியவர் இவர் அப்படிங்கிறாங்க. இன்னும் சொல்றாங்க, எருவி அனிபுன் இஸ்ஹாக், இப்னு இஸ்ஹாக் என்பவர் சொன்னதாக அவர் சொல்வார், கைர ஹதீஸின் முன்கரின், ஏராளம், ஒரு Hadhees இல்ல, நிறைய நிராகரிக்கிற ஹதீஸ்ல விட்டு அடிச்சிருக்கிறாரு, இப்னு இஸ்ஹாக் சொன்னதா தான் சொல்லுவார் என்று அவர் சொல்றாரு. இதுல இப்னு இஸ்ஹாக் தான் வருது. இந்த தபரானியுடைய கபீர்ல யார் சொல்றாருன்னு பார்த்தா, ஹத்தஸனி அபி ஹத்தஸனா அப்துல் ரஹ்மான் இப்னு பஷீர் அன் முஹம்மது இப்னு இஸ்ஹாக், முஹம்மது இப்னு இஸ்ஹாக் சொன்னதாகத்தான் இவர் சொல்றாரு. இவருடைய வேலையே என்னன்னு கேட்டா, முகமது இப்னு இஸ்ஹாக் ஒரு ஆள் சொன்னதாக ஒட்டு இவர் அடிப்பார், பேரை பயன்படுத்திக்கிறாரு, இவர் கையில மடியில போட்டு விட்டு அடிப்பாரு. அப்ப இப்படி ஒரு ஆள் வழியாக வருகிற ஒரு செய்தியை கையில மடியில போட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்ற ஒரு ஆள் எப்படி நம்ம ஏத்துக்கிற முடியும் அப்படிங்கிறனால அந்த செய்தி சரியில்லை. அதுலயும் இனம் குலம் இதெல்லாம் ஒழிக்க ரசூலுல்லாஹ் வந்தாங்க. அபூலஹபும் ஃபிரௌனும் ஒண்ணுதான் Islam த்துல. நாங்க ஆசரையே இப்ப Quran அப்ப ஆசர் ஓதலாமா? இப்ராஹிம் நபி அது மாதிரியான முக்கியமான ஆள் தானே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி முக்கியமான ஒரு இறை தூதரோ அதே மாதிரி ஆசர் யாரு? அவர் பெரிய இறை தூதர். அப்ப இது கால இப்ராஹிம் அபிஹி ஆசர, இப்ராஹிம் ஆசருக்கு சொன்னாரு, நீ நரகத்துக்கு போவேன்னு சொன்னாரு, அது சொன்னாரு, இது சொன்னாருன்னு சொல்லி வரிசையா அவரை கண்டிச்சு எவ்வளவு சூறாக்கள் வருது. அப்ப அதெல்லாம் ஓதக்கூடாதா Quran ல? அப்ப இப்ராஹிம் நபியுடைய மனசு புண்படுற மாதிரி ஓதலாமான்னா அதெல்லாம் கிடையாது Islam த்துல. அது உண்டு அல்லாஹ் சொல்லிவிட்டான். அஸ்தக்ஃபிருல்லாஹ், பாப்பாக்கா பாவமன்னிப்பு கேட்டார் இப்ராஹிம் நபி, அல்லாஹ் புடிச்சு வாங்கி விட்டான். எப்படி நீ பாவமன்னிப்பு கேட்ப, என்னுடைய எதிரின்னு தெரிஞ்ச பிறகு நீ உங்க பாப்பாக்கு பாவமன்னிப்பு கேட்பியா அப்படின்னு சொல்லி கண்டிச்ச உடனே யாரெல்லாம் தெரியாம செஞ்சு விலகிட்டாராம். பலம்மாத்த பையன் அன்னஹு அதுவும் இல்லாஹி தபர்ரா மின்ஹு, தன்னுடைய தகப்பனார் அல்லாஹ்வுடைய எதிரி என்பது தெளிவான பிறகு அதிலிருந்து விலகி கொண்டார்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ்வுக்கு எதிரி தான் இவர்கள்லாம். Islam த்தை ஏற்றுக்கொள்ள, ஒரு இறை கொள்கை ஏற்றுக்கொள்ளன்னா அவனை ஏற்றுக்கொள்ளாத எல்லாரும் அவனுக்கு எதிரி தான். அவனால் எதிரியாக டிக்ளேர் பண்ணப்பட்ட அத்தனை பேரும் அவனை நம்பியவர்களுக்கு எதிரி தான். அவனுக்கு யார் எதிரியோ அவனை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எல்லாரும் எதிரி தான். நான் எப்ப அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டனோ அல்லாஹ்வுடைய எதிரி எனக்கு எதிரி தானே, அவர் யாரா இருந்தா எனக்கு என்னங்கிறான். அல்லாஹ்வுக்கு எதிரி ஆயிருச்சுன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுக்கு சொந்தங்கிறத விட அல்லாஹ்வுக்கு எதிரிங்கிற சின்னதா போச்சு உங்களுக்கு.
ரசூலுல்லாஹ்வுக்கு பெரியவாப்பா என்பதை விட அல்லாஹ்வுக்கு எதிரி என்பது சின்ன விமர்சனமா உங்களுக்கு தெரியுதா? அப்படி பார்க்க, அப்படி ஒரு மார்க்கத்தை ரசூலுல்லாஹ் கொண்டு வரல. அப்படி ஒரு அடிப்படையில் அவங்க வந்து தம்முடைய வாழ்நாளில் நடந்து கொள்ளவே இல்லை என்பதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். அதே மாதிரி வந்து இதே தபரானியில இதே மாதிரியான கருத்து இன்னொரு இடத்துல வருது. மோஜமுல் கபீர் அதே தபரானியில 24வது வால்யூம்ல தான் வருது. 257வது பக்கத்துல, ரெண்டு பக்கத்துக்கு முன்னாடி, ஏற்கனவே சொன்ன பக்கத்துக்கு இரண்டு பக்கத்துக்கு முன்னாடி வருகிறது. Hadhees நம்பர் 660னா இது 656 அதுல வருகிறது. இதுலயும் இதே செய்தி வருது. இதை சொல்ற ஆள் யாருன்னு கேட்டா இப்னு அபி ஹுசைன் ஒருத்தர் சொல்றாரு. Ibn Abi Husain, Abdullah ibn Abdul Rahman ibn Abi Husain இவர் சொல்றார். இவர் யாருன்னு கேட்டா, இந்த மாதிரி தர்றான்னு ஒரு பொம்பளை இருந்துச்சு, அவங்க அபுலுடைய மகள் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் வருத்தப்பட்டு Bayan பண்ணி இந்த மாதிரிலாம் என் குடும்பத்தை போட்டு பேசாதீப்பா வருத்தப்பட்டாங்கன்னு சொல்றாரு. இப்படி ரசூலுல்லாஹ் காலத்தில் நடந்தது சொல்றவர் சஹாபியா தானே இருக்கணும். இவர் தான் மொத அறிவிப்பாளர். யாரு? இப்னு அபி ஹுசைன்கிறவர். இவர் சஹாபியான சஹாபி இல்ல, தாபியின்லையும் ரொம்ப சின்ன தாபி இவர். தாபியின்கள்லையும் மூத்த தாபியின்கள் இருப்பாங்களா, அப்படி ஆளுக்கு கிடையாது. ரொம்ப 10 வயசு 15 வயசு பிள்ளையா இருக்கும்போது ரெண்டு சஹாபி பார்த்திருப்பார். இவர் 10-15 வயசா இருக்கக்கூடிய சின்ன வயசா இருக்கும் பொழுது 120 வயசு 100 வயசு சஹாபி யாராவது இருந்திருப்பாங்கல்ல, அப்படி பார்த்த ஒரு சின்ன கடைசியில் உள்ள தாபியின்ல உள்ளவர். ரசூலுல்லாஹ் காலத்தில் நடந்த சம்பவத்தை இவர் எப்படி அறிவிப்பாரு? ஒரு சஹாபி சொன்னார், சஹாபி சொன்னார் இவர் அறிவிக்கல, ரெண்டு சஹாபி இவர் சொல்ல வேண்டியிருக்கும். இவருக்கு ஒரு இளைஞர் மூத்த சஹாபி சொல்லி அவருக்கு ஒரு சஹாபி சொல்லி தான் அறிவிக்க முடியுமே தவிர அந்த மாதிரியா உள்ள ஒருத்தர் வழியாக இது அறிவிக்கப்படுறதுனால இந்த செய்தியும் ஏற்புடைய செய்தி இல்லை, இதுவும் சரியில்லைங்கிறது விளங்கிக்கணும். அடுத்தது வந்து இது கிடையாது, தொழுகையில ஓதலாம். இன்னும் சொல்ல போனா Islam த்தை இன்னைக்கு ப்ரூவ் பண்ணக்கூடிய பெரிய ரெக்கார்டு இது. நான் கேட்கிறேன், தொழுகையில ஓதக்கூடாதுன்னு Quran ல இருக்கலாமா? அப்ப Quran ல வரிசையா ஓதி திரும்ப ஓதக்கூடாதா? அப்ப வரத்தனை தாண்டிடணுமா? அப்ப நம்ம வந்து ஒரு 4 சூறா ஓதுறோம், புலியாயில் காஃபிரூன்ல இருந்து ஓதிக்கிட்டு வர்றோம், இடையில இது வரு தாண்டி பாஞ்சிடணுமா ஓதணுமா? அப்ப ஓதுனது வந்து மனம் புண்படும், அதை ரெக்கார்ட்ல எடுத்துருவானா? அல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய மனம் புண்படுது என்பதற்காக வேண்டி அப்படி ஒரு நிலைப்பாடு அல்லாஹ் எடுக்கிறதா இருந்தா, தெரியாம நான் சொல்லிவிட்டேன், அதை நீக்கிருங்க, அந்த ஆயத்தை சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்லியிருப்பான்ல. அல்லாஹ் அதை வச்சிருக்கிறாங்க, பாதுகாத்து வச்சிருக்கிறாங்களே, அவ்வளவு சஹாபாக்களும் சேர்ந்து ரெக்கார்ட் பண்ணாங்களே, அதை ரெக்கார்ட் பண்ணி இருக்குது. அதனால அதை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தது வந்து இன்னொன்னு என்ன செய்வாங்கன்னு கேட்டா, அபூ லஹப் வந்து அந்த விரலை நீட்டி அடிமை பெண்ணை வந்து விடுதலை செஞ்சாங்க இல்லையா, அதனால அந்த விரலை மட்டும் நரகம் தீண்டாது, அபூ லஹபுடைய விரலை மட்டும் நரகம் தீண்டாது என்று உலமாக்கள்லாம் Bayan பண்ணுவாங்க. அப்படி புகாரில் இருக்குது. அது மாதிரியான ஒரு கருத்து எதுல இருக்குது? புகாரில இருக்குது. புகார்ல இருக்கணும்னு ஆய்வு பண்ணுவது கிடையாது. புகார்ல எப்படி இருக்குது, யார் சொன்னதா இருக்குது, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதா இருந்தா தான் ஏத்துக்கணும். புகார்ல இருக்கு, புகார்ல யாரு சொன்னதா இருக்குன்னு பார்க்கணுமா இல்லையா? அதை பார்க்க மாட்டாங்க. அது எப்படி வருதுன்னு கேட்டா, பலம்மா மாத்த அபூலஹப், அபூலஹப் இறந்த பொழுது, அபூலஹப் இறந்த பொழுது உரியஹு பாது அஹ்லிஹி, அபூலஹபுடைய குடும்பத்தில் ஒருவர் வந்து கனவில் கண்டார். அபூலஹப் இறந்துட்டாருங்க. இறந்த உடனே அபூலஹபுடைய குடும்பத்தை சேர்ந்த ஒருவருடைய கனவில் காட்டப்படுகிறது. என்ன காட்டப்படுதுன்னு சொன்னா, அவனை கேட்டோன்னு என்ன உனக்கு அல்லாஹ் செஞ்சான்னு கேட்கிறாங்க கனவுல. அபூலஹப் இறந்த உடனே அபூலஹப் கனவுல வந்தானா. வந்த உடனே கேட்டாங்களா, என்ன உங்களுக்கு அல்லாஹ் என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்ணா அப்படின்னு உடனே அபூலஹப் சொன்னானா, இந்த மாதிரி நான் அந்த பொம்பளை விடுதலை செஞ்சேன்ல சுவைபாவை, அதனால இந்த விரலால் எனக்கு வந்து பானம் தரப்படுகிறது. சுப்னா அப்படி பால் ஊறுமா, இந்த விரல்னால தான் நீ விடுதலை செஞ்ச, விரல்னால விடுதலை செஞ்சதுனால அந்த விரல்ல இருந்து எனக்கு பால் வருகிறது என்பதை தவிர மற்ற எல்லாம் அதான் பார்த்தா இருக்குது. டோட்டலா நான் வெந்துக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனாலும் என்ன இல்லை, அந்த விரலை நீட்டி நான் அடிமை முகமதுக்காக நான் விடுதலை செஞ்சேன் பாத்துங்க, அதுக்கு அல்லாஹ் எனக்கு என்ன பண்ணிட்டான்னு சொன்னா அந்த பால் சுரக்கிற மாதிரி எனக்கு அந்த விரல்ல ஏற்பாடு பண்ணிவிட்டான் அப்படின்னு கனவுல அபூலஹப் சொன்னானா. இது ஆதாரமா வச்சுக்கிட்டு இந்த உலமாக்கள்லாம் Bayan பண்றாங்க. அபூலஹபுடைய விரலுக்கு அதெல்லாம் விரல் மட்டும் நரகம் தீண்டாது, அது அப்படி பாலும் தேனும் ஊறிக்கிட்டு இருக்கும், அதை சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்னு சொல்லி அவங்க வியாக்கியானம் பண்றாங்க. அல்லாஹ் சொல்றான் கையை நாசமா, நல்லா பாருங்க இவங்களுக்குன்னு சொன்ன மாதிரி இருக்குது. அவன் நாசமானான்னு சொன்னா பரவாயில்ல, அல்லாஹ் அவன் நாசமானு சொல்றதுக்கு முன்னாடி முதல்ல கையில நாசமாகுதுங்கிறான். அல்லாஹ் சொல்ற தப்பத்தி எதா அபீலஹபின், அபூலஹபுடைய ஒரு கைன்னு சொல்ற ரெண்டு கைன்னு வேற சொல்றான். அந்த கையில இருக்கலாம்னு கேட்கறதுக்காக வேண்டி அல்லாஹ் ஸ்டார்டிங் பாயிண்ட் எப்படி ஆரம்பிக்கிறான், தப்பத்து எதா அபீலஹபின், அபூலஹபுடைய ரெண்டு கையும் நாசம் தான். முதல்ல நாசம் கைக்கு, அப்புறம் அவன் தப்ப அவன் அப்புறம் நாசமா வராங்கிறான். அப்ப கை கண்டிப்பா நரகத்துக்கு போகுதுன்னு அல்லாஹ் சொல்லிவிட்டான். அல்லாஹ்வுடைய ஜட்ஜ்மெண்ட்டை விட கனவுல அபூலஹப் சொன்னதான். கனவுல அபூலஹப் என்ன வேணாலும் சொல்லுவான். நம்ம கனவுல அபூலஹப் ஏதாவது சொல்லிவிடுவான், வரலாம். ரசூலுல்லாஹை தவிர யார் வேணாலும் நான் தான் சொல்லிட்டு வரலாம்ல, அபூலஹப் வரலாம்ல. அபூலஹப் வந்து நான் சொர்க்கத்தில் இருக்கிறேன்னு உங்கள்கிட்ட கனவுல சொல்லிட்டா சொர்க்கத்துல நான் அர்த்தமா? நான் தான் அபூலஹப். நாளைக்கு அபூ ஜஹில் உங்க கனவுல வருவான், நான் தான் அபூ ஜஹில், நான் இப்ப சொர்க்கத்துல நல்லா அழகா இருக்கிறேன்னா நான் அபூ ஜஹில் சொர்க்கத்துல காண்றீங்களா? அடே அபூ ஜஹில் எங்க இருப்பான்னு அல்லாஹ் சொல்றான். அப்படியே நீ வந்து கனவுல இருந்து சைத்தான் எனக்கு சொல்லி தரணும். அதனால அபூலஹப் வந்து கனவுல யாரை கண்டாங்க, கண்டது யார் பேரை காணாம். புகாரில தான் இருக்குது. புகாரில எப்படி இருக்குன்னு கேட்டா, உரியஹு பஅது அஹ்லிஹி, அவனுடைய குடும்பத்தில் யாரோ ஒருத்தர் கனவில் பார்த்தார். இது ஒரு செய்தியா? குடும்பத்துல பார்த்த ஆள் யாரு? அவர் மூமினா மூமின் இல்லையா? அந்த கனவை பொறுத்த வரைக்கும் நல்லா விளங்கிருந்துங்க. வேற எந்த விஷயத்துக்கு வேண்டுமானாலும் சொன்னாலும் தேவையில்லை. நான் வந்து Bayan பண்றேன், நீங்க பார்த்துட்டு போய் அடுத்த ஆளுக்கு சொல்லலாம். நான் வந்து மைக்கிட்டு இப்படி நோண்டிக்கிட்டு இருக்கிறேன், சொரிஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லலாம். நீங்க போய் இது வந்து அடுத்த ஆள் சொல்ல முடியும். கனவு மட்டும் பார்த்தவன் சொன்னா தான் அடுத்த ஆளுக்கு தெரியும்.
நான் கனவு கண்டேன், நான் சொல்லட்டு யாருக்காவது தெரியுமா? ஊகிக்க இயலுமா? டெஸ்ட்டுக்கு வருமா? கனவு என்பதை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா முதல் ஆள் வேணும். கனவு விஷயத்தை நான் கனவு கண்டேன் என்றால் நான் கண்ட கனவு எனக்கு அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது. நான் ஒரு கனவு கண்டா எனக்கு அல்லாஹ்வுக்கு முதல் தெரியும், அதுக்கு அடுத்து எனக்கு தெரியும். எங்க பாப்பாக்கு தெரியாது, எங்க அம்மாவுக்கு தெரியாது, பொண்டாட்டிக்கு தெரியாது, அண்ணனுக்கு தெரியாது, தம்பிக்கு தெரியாது, என்னோட நகமும் செய்தையுமா ஒட்டிக்கிட்டு இருக்கிற யாருக்கும் தெரியாது. இதுதான் கனவு என்பதனுடைய தாத்பரியம். அப்ப கனவில் எவனோ கண்டார் என்றால் அந்த எவனோ யார், அவர் பார்த்தது யார்கிட்ட சொன்னார்? கனவுல ஒருத்தர் பார்த்தார்னா அவரே பார்த்து விட்டு அவரே வச்சுக்கிட்டார்னா அது யார் யார் உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு? அவர் பார்த்தவர் இங்க காணாம். புகார்ல இருக்குது. ஆனால் புகார்ல என்னன்னு இருக்குது? அவ்வளவு சொந்தக்காரங்க கனவுல பார்த்தாங்கன்னு இருக்கு. என்ன அவ்வளவு சொந்தக்காரங்க யாரு? கனவுல பார்த்தது யாரு? பார்த்துட்டு யார்கிட்ட சொன்னாரு? இதெல்லாம் இல்லாட்டி புகார்ல இருந்து ஏத்துக்குவீங்களா நீங்க? புகாரில் இருக்கிறத எப்ப ஏத்துக்கிறோம்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொல்லி அதுக்கு சங்கிலி தொடரான ஆட்களை சொன்னால் ஏத்துக்கிடுவோம். நாங்கள் ஜாகிலியா காலத்துல ஒரு குரங்கு சினா செஞ்சு நாங்கள் கல்லால் எரிஞ்சு கொன்றோம்னு புகார்ல இருக்குது, இது ஏத்துக்கிறீங்களா? குரங்கு எப்படி சினா செய்யும்? குரங்குக்கு ஏது விபச்சாரம்? யாருக்கு நிக்காக கடமை அவன்கிட்ட தான் விபச்சாரத்தை கற்பனை பண்ண முடியும். குரங்கு எந்த குரங்கிட்ட போனாலும் அது விபச்சாரம், அது அதான் அதுக்குரிய நிக்காகு. வணங்குதா? அது தாயிட்டையும் போகும் பிள்ளைகிட்டையும் போகும், அதுக்கு எந்த ஒரு சட்டமும் கிடையாது. ஆனா புகார்ல இருக்கு செய்தி எப்படி இருக்குது? ஒரு குரங்கு விபச்சாரம் பண்ணுச்சு, நான் கல்லால் எரிஞ்சு கொண்டு விட்டோங்கிறாரு. குரங்கு எப்படி விபச்சாரம் பண்ணு? குரங்கு செய்யற காரியத்தை விபச்சாரம் என்ற கல்யாணம் என்ற எப்படி சொல்லுவீங்க? கல்யாணம் பண்ணி வச்சலாம் நீங்க? இது பொண்டாட்டி இல்ல வேற குரங்கு கண்டுபிடிச்சீங்களா? அப்படி ஏதாவது அடையாளம் இருக்கா ஏதாவது? அப்ப அந்த மாதிரி எல்லாம் புகார்ல இருக்கும், புகாரிலையும் இருக்கும். நம்ம எப்படி பார்க்கணும்? புகார்ல 5101 நான் சொன்ன அந்த Hadhees அது முடிச்சுவிட தொடர்ச்சியா இது வருது. ஏற்கனவே 5101 நான் சொல்லி விரல நீட்டி விடுதலை செஞ்சாருன்னு சொல்லி சொன்னேன். அந்த பொம்பளை சுவைபாங்கிறவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் ஊட்டினாங்கன்னு சொன்னேன். அந்த செய்தியெல்லாம் வரும் பொழுதுதான் அதை முடிச்சு விட்டு திடீர்னு வருது. என்ன வருது? அபூ லஹபே கனவுல வந்து அவனுடைய சொந்தக்காரங்க பார்த்தாங்க, எந்த சனதும் இல்லை, யார் பார்த்தாங்கன்னு இல்லை, பார்த்தவர் யார்கிட்ட சொன்னாங்கிறது இல்லை. சரி, அப்படியே பார்த்தாலும் கனவுல ஒரு காபீர் சொல்வது நீங்க ஏத்துக்கிறீங்களா? கனவுல வந்து ஒரு காபீர் வந்து நான் நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்கிற முடியாது. ரசூலோட போய் கேட்டீங்களா கனவுல கண்டுபிட்டு அல்லாஹ்வுடைய தூதரே கனவுல இப்படி வந்துச்சுன்னு கேட்டார் அவரு. ரசூல் ஸல்லல்லாஹு அப்படின்னா கனவுல கண்டா சரிதான், கை மட்டும் நரகத்துக்கு போவாதுன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? அதெல்லாம் செஞ்சிருக்கணும். நடந்திருந்தா கனவுல இருந்தா நம்மளுக்கு சொல்றதுக்கு வந்து யார்கிட்ட சொல்லிருக்கணும்? அவரு சொல்ல வேண்டிய இடத்துல அல்லாஹ்வுடைய ரசூல்கிட்ட போய் சொல்லியிருக்கணும். அப்போல உங்க சொந்தக்காரங்க யாராவது கனவுல கண்டா அவங்களுடைய முதல் வேலை என்ன? அல்லாஹ் எங்க பெரியப்பா இப்படி பார்த்தேன், மாமா பார்த்தேன், எங்க பாப்பா பார்த்தேன்னு அவர் போய் ரசூலாட்ட கேட்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கணும். அதை சொல்லாம எந்த ரெக்கார்டும் இல்லாம திடீர்னு வந்து இப்படி சொன்னா ஏத்துக்க முடியுமா? அதனால கையில பால் சுரக்குன்னு யார் சொன்னாலும் சரி, அது புகார்ல இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதாகவோ அங்கீகரிச்சதாகவோ சொல்லப்படல, அபூ லஹப் சொன்னதாக தான் வருது. காபிர் என்ன வேண்டாலும் சொல்லுவான். கபூர்ல இருந்து எந்திரிச்ச உடனே தூங்கி எந்திரிச்சோன்னு தான் சொல்லுவான். அதுக்காக தூங்கி எந்திரிச்சேன்னு அர்த்தமா? மகசர்ல அல்லாஹ் எழுப்புன மம்பா சனாமி மறுக்கதி நான் கேட்கறான். நாங்க தூங்கிட்டு தான் இருந்தோம், யாரும் எங்களை எழுப்புனதுங்கிறான். அப்ப தூங்கிட்டு இருந்தான் அவன். அவன் உளருவான், என்னத்தையாவது உளருவான். காபீர் வந்து அதெல்லாம் வந்து எந்திரிச்சு சொன்னா கூட ஏத்துக்கிற கூடாதுன்னு இருக்கும்போது கனவுல சொல்ல ஏத்துக்கிற முடியுமா? அதனால கனவுல தான் இந்த கதைகள் வந்திருக்கே தவிர அதெல்லாம் கிடையாது. கைக்கு தான் முதல் நரகம், அப்புறம் தான் அவனுக்கு. Quran பிரகாரம் பார்த்தா தப்பத்து எதாதான் ஃபர்ஸ்ட் கை தான் நாசமா போகுது. அப்ப அல்லாஹ் நாசமாக்கி விட்டான் என்ற அந்த சொல்கிற கையில எதுவுமே வராது, கையும் தான் எரியும். காவிர்களுக்கு சொல்லப்பட்ட சீலு சலம், அதை தவிர இவர்களுக்கு உணவு கிடையாதுங்கிறான அந்த உணவு தான் அவனுக்கும் கிடைக்கும். ஜக்குமை தான் அவன் சாப்பிட வேண்டும். இதுல எல்லாம் விதிவிலக்கு கொடுக்கிறது வந்து அபு தாலிபுக்கு தான் விதிவிலக்கு இருக்கிறது. இந்த மாதிரி சில விஷயங்கள்ல சின்ன அளவுல சொல்றதா இருந்தா அபு தாலிபுக்கு ஏன் இருக்குது? பெரிய வாப்பாங்கிறதுக்காக இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய வாப்பா என்பதற்காக அது இல்ல, வேற எதுக்காக வேண்டி? அவர் Islam த்தை ஏற்கவில்லை, ஆனால் Islam வளர காரணமா இருந்தார். ஒரு ஆள் ரசூலுல்லாஹ் மேல கை வைக்க முடியல. அவர் உசுரோடு இருக்கிற வரைக்கும் அவருடைய செல்வாக்கை அந்தஸ்தை பயன்படுத்தி சோறு போட்டாரு, வளர்த்தாரு, தொழிலை கத்துக் கொடுத்தாரு, கல்யாணம் பண்ணி வச்சாரு. அதெல்லாம் போக இறை தூதர் அறிவிச்ச உடனே நம்ம தம்பி புள்ள இறை தூதருங்கிறான், இருந்துட்டு போது நம்ம ஏத்துக்கல, ஆனால் எவனாச்சும் கையை வச்சா தொலைச்சு போடுவேன் என்று எச்சரிக்கை பண்ணாரு. அவர் இது எத்தனை கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தாங்க, விரட்டி விட்டுருன்னு சொல்லிட்டு முடியாதுன்னு சொன்னாரு. இப்படி எல்லா வகையிலும் Islam த்துக்கு உறுதுணையா இருந்ததுனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நரகத்துல காபிர்கள்ல குறைந்த வேதனை செய்யப்படக்கூடியவர் அபூ தாலிபு தான். அவருக்கு என்ன வேதனை செய்யப்படும் என்றால், நரகம் தான் கடைசி வரைக்கும் சொர்க்கத்துக்கு வர மாட்டாரு. அவருக்கு என்ன வேதனை செய்யப்படும் என்றால், நெருப்பாலான இரண்டு செருப்புகள் காலிலே மாட்டப்படும். அந்த செருப்புடைய நெருப்பு வேகம் மூளையை கொதிக்க வைக்கும். கால் மட்டும் பொசுங்க நினைச்சிடாதீங்க, இங்க மாட்டினா இங்க கொதிக்கும், இதுதான் குறைஞ்ச தண்டனை அவருக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அது அபூ தாலிபுக்கு நியாயம் இருக்குது. அபூ தாலிபை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு பக்கபலமான எல்லா காபிரும் ஒன்னா, அல்லாவை ஏத்துக்கிறாட்டா கூட, தான் ஏத்துக்கிறாட்டா கூட 100 பேர் வருவதற்கு ஒருத்தன் காரணமா இருந்தான்னு சொன்னா அவனையும் இவனையும் ஒரே மாதிரி அல்லாஹ் தண்டிப்பான். தப்புக்கு தகுந்த மாதிரி நரகம்ங்கிறது விஷயத்துல எல்லாம் சமமா இருந்தாலும் அதுலயும் குவாலிட்டி இருக்குல்ல. சொர்க்கத்துல எப்படி படித்தரம் இருக்கு, நரகத்துல என்ன இருக்கு? ஒரு கொலை செஞ்சவனுக்கு 7 கொலை செஞ்சவனையும் ஒரே மாதிரி தண்டிக்க முடியுமா? பலவிதமான தண்டனைகள் கொடுக்கணுமா இல்லையா? அது மாதிரியான டிஃபரெண்ட் வேண்டா இருக்குமே தவிர இவனுக்கு அந்த நியாயம் பொருந்தாது. அபூ லஹப் வந்து அந்த நேரத்துல எதிர்த்து, காலமெல்லாம் எதிர்த்து, பின்னாடி விரட்டிட்டே போய் எதிர்த்து, பொண்டாட்டியும் சேர்ந்து எதிர்த்து, இது ஒரு வேலையாவே செஞ்சுக்கிட்டு இருந்து அப்படியே மூத்தா போயிருக்கும் பொழுது அந்த மாதிரி சலுகை கொடுப்பதற்கு எந்த விதமான நியாயமும் முகாந்திரமும் இல்லைங்கிறத விளங்கிக்கிறணும். இது வந்து லஹபுடைய சூறாவுடைய விளக்கம். இதை வந்து இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சு நடந்து கொள்ளணும். அடுத்து வந்து.